மட்டக்களப்பு திராய்மடு பிரதேசத்தில் 1055 மில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள மாவட்ட செயலகத்துக்கான புதிய கட்டடத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க திறந்து வைத்தார். கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான், ராஜாங்க அமைச்சர்களான சதாசிவம் வியாழேந்திரன், சிவனேசத்துறை சந்திரகாந்தன், பாராளுமன்ற உறுப்பினர் ALM Athaullah உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகளும் நிகழ்வில் கலந்து கொண்டனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் 27,595 குடும்பங்களுக்கு உரித்த திட்டத்தின் கீழ் முழு உரிமையுள்ள காணி உறுதிப்பத்திரங்களை வழங்கும் நடவடிக்கையை ஜனாதிபதி இன்று ஆரம்பித்து வைத்ததுடன் 252 ஆங்கில டிப்ளோமாதாரிகளுக்கு ஆசிரியர் நியமனங்களும் வழங்கி வைக்கப்பட்டன.
இந்த நாட்டை கட்டி காக்க வேண்டிய எதிர்கால இளைஞர்களுக்கு நம்பிக்கை கொடுக்க வேண்டிய திட்டம் யாருடைய கைகளில் இருக்கிறது? இன்னமும் கடன் வாங்கி கொண்டு செல்ல போகிறோமா, அல்லது இந்த நாட்டை சரியாக நிர்வகித்து எதிர்கால சந்ததியினருக்கு சரியான இடத்துக்கும் சரியான பொருளாதாரத்திலும் உயர்த்தப் போகிறோமா என்பதை சிந்திக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் நாங்களும் கௌரவ ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி அவர்களுக்கு ஆதரவு வழங்கி ஒரு தூர நோக்கத்திலே இந்த நாடு உறுதியான பொருளாதாரத்திலே நிற்கும் என்ற அடிப்படையிலே பணியாற்றி கொண்டிருக்கிறோம். இந்த நிலைமையை தொடர்ந்து கொண்டு செல்ல வேண்டிய பாரிய பொறுப்பு இருக்கிறது எங்களுக்கு. உறுதியான தளமில்லாமல் நாங்கள் கட்டடம் கட்ட முடியாத என்ற அடிப்படையிலே அரசியல் ரீதியாகவும் மக்கள் எதிர்காலத்திலே நல்ல முடிவுகளை எடுத்து நாட்டுக்காக நல்ல தலைவரை தெரிவு செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன்.
காசு இருந்தாலும் பொருட்களை வாங்குவதற்கான பொருட்கள் இல்லை. இவ்வாறு மிக ஒரு பயங்கரமான ஒரு சூழல் இந்த நாட்டிலே இருந்தது. இந்த நாடு மீளவும் மேல வரக்கூடிய ஒரு சாத்விகமான சூழல் இருக்கவில்லை. அந்த நேரத்தில் தற்போதைய ஜனாதிபதி அவர்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் துணிச்சலாக இந்த வீழ்ச்சி அடைந்து கிடந்த நாட்டை மீள பொருளாதாரத்தில் கட்டியெழுப்பதற்காக அவர் துணிச்சலோடு வந்தார். உண்மையிலே இருட்டை திட்டுவதற்கு பலர் உண்டு, ஆனால் அந்த இருட்டை நீக்குவதற்கு ஒரு மெழுகுதிரியை ஏற்றி வெளிச்சத்தை கொடுப்பதற்கு ஒருவர் தேவை. அந்த ஒருவராக தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த நாட்டை பொறுப்படுத்தார்.
The President has always advised us to make sure
நாட்டின் மிக நீளமான கடற்கரை கிழக்கு மாகாணத்தில் அமைந்திருப்பதால் நீர்வாழ் உயிரினங்களை வளர்ப்பதை ஊக்குவிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஜனாதிபதி எமக்கு எடுத்துக்காட்டியுள்ளார். எனவே மீன் வளர்ப்பு திட்டங்களுக்கு உள்நாட்டு விவசாயிகள் மற்றும் வர்த்தகர்களை ஊக்குவிக்க நாம் தற்போது செயற்பட்டு வருகின்றோம். மேலும் எங்களிடம் அதிக அளவில் கனிம படிவுகள் உள்ளது. அதற்கு பெறுமதி சேர்த்து கனிமத்துறையை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். ஜனாதிபதியின் வழிகாட்டலின் கீழ் இந்த திட்டங்கள் அனைத்தையும் அபிவிருத்தி செய்வதற்கு நாம் மிகவும் ஊக்கத்துடன் செயற்பட்டு வருகின்றோம்.
and to promote the Sectors.
නැතිවෙලා
தமிழ் மக்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும். உங்களால் தான் அனைவரும் அந்த கருத்துக்கு வந்ததில் பெருமை கொள்கின்றோம். போரினால் நாம் இழந்தது ஏராளம். இனி இதுபோன்ற பிரச்சினைகள் ஏற்படாமல் அனைத்து மக்களும் ஒற்றுமையுடன் வாழக்கூடிய சூழலை உருவாக்குவது நமது பொறுப்பு. இந்த நாட்டில் வாழும் சிங்கள, தமிழ், முஸ்லிம் என அனைத்து இன மக்களும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு நாடு உருவாகும் என இந்த நாட்டு மக்கள் எதிர்பார்க்கின்றனர். மக்கள் அதிகாரத்தை வழங்கினால் நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்த முடியும்.
පුළුවන් තරම් අපිට ගොඩ ගන්න පුළුවන්.
අපි දැන් ඉතා අමාරු කාලෙකින් ගොඩ එන්නේ.
நாங்கள் மிகவும் கடினமான நேரத்தை எதிர்கொண்டோம்.
මේ රටේ සාමාන්‍ය ජනතාව මේ නිසා විශාල ලෙස දුක් විඳා.
இந்நாட்டின் பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாடு மீண்டும் அபிவிருத்தி அடையும் போது அந்த மக்களை ஒருபோதும் மறக்க மாட்டோம்.
ඉතින් රට ආපහු ආර්ථිකය දියුණු වෙන අවස්ථාවේදී ඒ ජනතාව අමතක කළා ස්වල්ප දෙනෙක්ට විතරක් වාසිය දුන්නා.
நாட்டில் உள்ள பெருமளவான மக்களுக்கு அரசாங்கத்திடமிருந்து காணி உறுதிகள் வழங்கப்படவில்லை. இந்த நிலத்தை அவர்களுக்கே திரும்ப பெறுவதற்கான காணி உரிமையை அவர்களுக்கு வழங்க நான் முடிவு செய்துள்ளேன்.
ඒ නිසා අද ඉන්නවා විශාල ප්‍රමාණයක් මේ රටේ ජනතාව ආණ්ඩුවෙන් ඉඩම් අරගෙන සින්නක්කර අයිතිය නෑ.
இன்று 200 பத்திரங்கள் வழங்கப்பட உள்ளன.
බලපත්‍ර තියෙන්නේ, පර්මිට් තියෙන්නේ, ජය භූමි හරි සීමා තියෙනවා.
24,000 பத்திரங்கள் வழங்கப்பட உள்ளன. இதனை வழங்குவது தொடர்பில் ஆளுநரிடம் கூறியுள்ளோம்.
ඒ අයට තමන්ට මේ ඉඩම ආපහු ලබලා දෙන්න සින්නක්කර අයිතිය ලබලා දෙන්න මම තීරණය කරා.
எனக்குள்ள உரிமையை மக்களுக்கு வழங்குவது ஒன்றே எனது இலக்காகும்.